உலகில் சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள இரண்டாவது பூங்காவாக குமண தேசிய பூங்கா பதிவாகியுள்ளது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் கற்கைகள் பிரிவின் ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வொன்றின் முடிவுகளின் அடிப்படையில் குமண தேசிய பூங்கா சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள பூங்காக்களின் பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது.
Beautiful Sri Lanka.
உலகில் சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள வனப்பகுதிகளில் குமண தேசிய பூங்காவும் ஒன்றென்பது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறையின் ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குமண தேசிய பூங்காவின் நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுமார் நாற்பத்தொரு சிறுத்தைகள் வாழ்வதாக ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செய்துள்ளனர். இதற்கமைய உலகிலேயே நூறு சதுர கிலோமீட்டருக்குள் இரண்டாவது அதிக சிறுத்தைகள் எண்ணிக்கையை கொண்ட பூங்காவாக இது கண்டறியப்பட்டுள்ளது. குமண தேசிய பூங்காவை நாட்டின் பிற காடுகளுடன் ஒப்பிடும்போது சிறுத்தைகள் வசிப்பதற்கு மிகவும் உகந்த இடமாக காணப்படுகின்றது. சிறுத்தைகள் தமது வாழ்விடங்களை தேர்ந்தெடுக்கும் போது நீராதாரங்கள், மலைகள் உள்ள இடங்களை தேர்ந்தெடுப்பதாகவும் அவை தங்கள் உணவு தேவைகளுக்காக கரடிகள், மான்களை பயன்படுத்துவதாகவும் இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பேராசிரியர் தர்ஷினி மகாஉல்பத, கலாநிதி துலான் ஜெயசேகர, பசிந்து ரொட்ரிகோ, ஷானிமா அனவர்தன, ஹிருணி வீரசிங்க, அஜித் குமார, சரணி குணதிலக, சச்சினி சிகேரா, பசான் விஷ்மித், வினுரி மெண்டிஸ், தரங்கா தனஞ்சனி, வசந்த திசாநாயக்க, டிலந்த சமரநாயக்க ஆகியோர் இணைந்து இந்த ஆய்வை நடத்தியிருந்தனர்.